ஆம் நேயர்களே, ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே நாங்கள் இரண்டு மிக முக்கியமான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஏமனினுடைய ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தின் மீது அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து இணைந்த வான்வழி தாக்குதலை நடாத்தி இருக்கிறது. அதே போல ஹவுதிகளினுடைய இந்த தாக்குதல் ஒரு புறம் இருக்கும் அதே தருணத்தில் அல் குதுஸ் படை பிரிவு ஒரு வித்தியாசமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பினுடைய ஆயுத பிரிவான அல் குதுஸ் படை அணி இப்போது தெரிவித்திருக்கிறது, தமது வான்பரப்புக்கு மேலால் பறந்து கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு சொந்தமான ஈவோ மேக்ஸ் என்று சொல்லக்கூடிய ட்ரோன் ஆளில்லா விமானம் ஒன்றை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். கான் யூனிஸினுடைய தென் காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே பறந்து கொண்டிருந்த நிலையில், புலனாய்வு தகவல்களை சேகரித்துக் கொண்டிருந்த நிலையில்தான் அவர்கள் இதனை கையகப்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. டெலிகிராம் மூலமாக அவர்கள் இந்த தகவல்களை அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் ஹமாஸினுடைய கஸ்ஸாம் படைப்பிரிவு, அல் குதுஸ் படைப்பிரிவு ஆகியன இணைந்து சில மோட்டார் ஏவுகணைகளை நிர்மூலமாக்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே போல இந்த மோட்டார் ஏவுகணைகள் மூலம் நிர்மூலமாக்கியது எது என்றால், இஸ்ரேலுக்கு சொந்தமான இராணுவ தலைமையகங்களுள் ஒன்றான பனி சுஹைலா பகுதியிலே இருக்கக்கூடிய சில பகுதிகளை நோக்கி வந்த ஏவுகணைகள் தான் இவ்வாறு நிர்மூலமாக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் சில தகவல்களையும் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது அதே போல ஹவுதிகளினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏமனினுடைய ஹுதைதா பகுதியில் இருக்கக்கூடிய விமான நிலையம் மீது அமெரிக்கா இங்கிலாந்து ஒன்றிணைந்த வான்வழி தாக்குதலை நடாத்தி இருக்கிறது. சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் நான்கு தடவைகள் அதன் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல ஏமனினுடைய கம்ரான் தீவுகள் மீதும் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த செய்திகளின் பிரகாரம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது, அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஒன்றிணைந்த வான்வழி தாக்குதல் மூலமாகத்தான் இந்த தாக்குதல்கள் நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹவுதிகள் இது தொடர்பில் எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்றாலும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், இஸ்ரேல் மீதான அடுத்த கட்ட தரைவழி தாக்குதலை எதிர்பாருங்கள் என்ற ஒரு கருத்தை அவர்கள் அதனை மேற்கோள் காட்டி ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது நேரடியாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், மற்றும் ஒரு இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி அமைய போகிறது என்பது தொடர்பிலே.
Families of the hostages are praying, yearning to see their loved ones brought home. Today we were just informed, as we were speaking, there was um, a report of uh, five hostages that unfortunately are not alive, but it confirms what we knew.
And our soldiers found.
And our soldiers uh, found them and brought them back. But we're committed to bringing everyone back. We're engaged in